நான் தான் களத்துக்குள்ளே ஸ்டாலின் எழுத்து நிற்கிறேன் மற்றவங்க வந்து வியாபார அரசியல்வாதிகள் சோம்பேறி அரசியல்வாதிகள் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் ஒரு முழுமையான அரசியல்வாதிகள் கிடையாது பாற்றம் அரசியல்வாதிகள் வாதிகள் ஏதோ ஒரு நாள் வந்துட்டு போகக்கூடியவங்க மக்களோட ஃபுல்லாக முழுமையாக நான் நிற்கக்கூடியவங்கனால தான் நான் வந்து ஈரோடு கிழக்கில் நின்று பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு ஸ்டாலின் எழுத்து நின்றுங்கிறத சிமான் இப்போ கிளைம் பண்ணிட்டு போகிறாரு அப்பவும் கிளைம் பண்ணியிருக்கணும் அப்போ கிளைம் பண்ணாமல் விட்டதில் அதைத்தான் சந்தர்ப்பவாதம் ஜாதி அரசியல் நம்ம ஓங்கி அடிக்கிறோம் அதில் சீமானுக்கு வந்து முத்தரையர் யாதவர் நாடார் தேவேந்திரகுள்ள வேளாளர் வாக்கெல்லாம் ரெட்டாலே தூக்கி எரிஞ்சுக்கிட்டு சீமான் தலைமைக்கு போடுவாங்க ஏற்கனவே தென் மாவட்டத்தில் மதுரை டு கன்னியாகுமரி வர சீமானுக்கு வந்து எடப்பாடி அண்ணாதிமுக வட்டோட முப்பதாயிரம் கோட்டை அதிகம் எதுக்காக பதினாலையும் பத்தொன்பதுலையும் போடுறவங்க போடாதவங்க இருபத்தி நாலில் போடுறாங்க மாற்றங்கிறதுக்காக போடுறாங்க இருந்தவர் காமராஜ் வார்த்தை அண்ணாமலை சொல்கிறதுக்காக போடுறாங்க ஸோ இந்த ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் எதிரான மாற்றம் என்பதற்கான ஓட்டு இந்த ஓட்டு தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை குறி வச்சு தனி கட்சி தொடங்கலாமா என்ன பண்ணலாமான்னு அண்ணு களமிறங்கக்கூடிய ஓட்டு என்னமோ அண்ணாமலைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அது இதுன்னு வந்துடுவாங்க தமிழ்நாடு அடிப்பாரு ஒரு பெரிய தலைவராக இருப்பார் அல்லது எடப்பாடி சிஎம் வேண்டாம் சீமா சிஎம் சீமான சிஎம்மா சொல்லும் என்டிஐக்குன்னு மோடியே அண்ணாமலையை கூப்பிட்டு பேசலாம் அண்ணாமலை வந்து சீமான போழ்ந்து பேசினதுக்கு காரணமே எடப்பாடி சீமா சொல்றதுக்கு அவருக்கு விருப்பம் கிடையாது சீம சீமா அண்ணன் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு மாற்றத்துக்கான தலைவர் சீமா சீமானன் மரம் ஏறுறதும் ஆடு மாடு மேய்க்கிறதும் பெரிய மக்களாத சீமானனுக்கு பெருக்கு தரம் சிறிலங்காவில் இப்படி தான் ஒருத்தர் பெரிய பண்ணி ஆட்சியை பிடிச்சிக்கிட்டாரு இந்த மாதிரி சீமானண்ணன் உறுதியானது ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு எடப்பாடி பழனிசாமி ஒரு தோல்வியிலே மாறி பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு இப்படியெல்லாம் சீமானுக்கு அவர் பெரிய இமேஜை அண்ணாமலை கொடுக்குறதுக்கு காரணம் சார் சார் வந்து மாற்றம் சொல்லி உள்ள வந்து சீமான் மற்றும் அண்ணாமலை இப்போ இந்தியன்ஸ் உருவானதுக்கு பின் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி புதிய கட்சி தொடங்குவார் என்ற எல்லாம் இப்போ தற்போது வெளியாகி இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து போட்டியிடவில்லை என்றால் அந்த மாற்றத்துக்கான வாக்குகள் வந்து சீமான வெற்றி வாய்ப்புக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை அதாவது அண்ணாமலை எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு தினமணி வைத்தியநாதனுக்கும் சொல்கிறேன் துக்குல குருமூர்த்தி ஐயாவுக்கும் சொல்கிறேன் ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு எ எதிரான ஓட்டு அதுதான் இது புரியலை இவங்களுக்கு கிணத்து தமிழர்களாக இருக்கிறாங்க ஒரு அப்டுடேட் ஆகலை அந்த பிரிசனரா பாஸ்டாட்டே கலைஞர் எதிர்ப்பு இந்த தமிழ் உரிமணியினுக்கும் ஜத்து சொல்கிறேன் தமிழர்மணியன் குருமூர்த்தி திருமணி வைத்தியநாதன் இந்த ஆஃப் பாஸ்ட் இந்த அது அந்த வார்த்தைகளை சொல்ல மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவங்க அதனால மோசமான வார்த்தைகளை சொல்லலை அந்த வாக்குகள் எடப்பாடிக்கு எதிரானது ஸ்டாலினோட எடப்பாடிக்கு எதிரானது ஸோ இந்த வாக்குகள் எடப்பாடிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது ரொம்ப கஷ்டம் இந்த வாக்குகள் எடப்பாடி ஊழல் பேருவழின்னு எடுத்தது சீமான் கூட அண்ணாமலையை நக்கல் அடிப்பார் தம்பி கொடநாடு கொலையை பற்றி ஏன் பேசல தம்பி தூத்துக்குடி துப்பாக்கி கூட பற்றி ஏன் சொல்லும்போது அண்ணாமலை தன்னை சிரம்பட காட்டுக்காக டக்குன்னு எடப்பாடியை தற்கூரின்னு சொன்னாரு எடப்பாடி ஊழல்னாரு அண்ணா திமுக ஊழல்னாரு ஜெயலலிதா ஊழல்னாரு அண்ணாவை கண்டு அண்ணா பயந்து ஓடிட்டார்னாரு ஒரே குட்டையில் உரிய மட்டைகள்னு பிறந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வார்த்தைகளை சொல்லி சொன்னார் நானே பலமுறை சொல்லியிருப்பேன் பிறந்தலைவர் காமராஜ் ஆதரித்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் காமராஜ் இறக்குந்தர் வாயிலாம் அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க கோயம்புத்தூரில் முப்பத்தெட்டு சதவீத வாக்குக்கு மேலே காங்கிரஸ் ஓ காமராஜ் தலைமையில் எடுத்தாங்க லட்சுமணன் எடுத்தார் ஐநூறு ஓட்டில் தான் அதிமுக தோத்தாங்கன்னு நம்ம அதை பெருசாக சொல்லுவோம் ஃபேக்டாக சொல்லுவோம் அந்த ஃபாலோவர்ஸு மையம் மையப்படுத்தி தான் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் திமுக அண்ணா திமுக வேண்டான்னு தான் அண்ணாமலை மோடி பிரதமர்னு எடுத்த ஓட்டு இப்போ சட்டமன்ற தேர்தல் இப்போ சட்டமன்றத்துக்கான தேர்தல் இந்த பதினெட்டு சதவீத வாக்கும் எடப்பாடிக்கு மேக்கும் உணர்வு கொண்டவங்க இந்த பதினெட்டு சதவீத வாக்கும் எடப்பாடி மேலே உணர்வு கொண்டவங்க அப்போ இந்த வாக்காளர்கள் வந்து சீமான ஏற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதைத்தான் நாம் வந்து அந்த எடப்பாடி ஜாதி அரசியலில் உச்சமாட்டு முதுகெலும்பற்ற அரசியல் மோர்சர்கள் பெற்ற அரசியல் விமர்சர்கள் பலரும் ஒன்று நீ ரெண்டாக இருக்கணும் அல்லது உனக்கு முதுகெலும்பு இருக்கக்கூடாது எடப்பாடி பழனிசாமி சிஎமாக இருக்கும்போது பசுமன் தேவர் பேரில் ஏர்போர்ட் வைக்கல அந்த விஷயம் இருபது வருஷமாக பிரச்சனையில் கிடக்குது தியாகி இமானுவேல் செய்கிறனார் பேரா வள்ளலார் போன்ற ஒரு புனிதரான ஐயா பசுமன் முத்துராமலிங்கத்துக்கு பேரான்னு சொல்லும்போது சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேர்னார் பேர் வைக்கணும்னு அந்த இடத்துக்கு அந்த நிலம் கொடுத்தது தேவேந்திரகு வேளாளர் மக்கள்னு அதை வைக்கிறாங்க கிருஷ்ணசாமி சுந்தரலிங்கம் குடும்பம் பேர்ல போக்குவரத்து கழகம் வரும்போது அது இருக்கக்கூடாதுன்னு மாத்தின பிறகு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துக்கு எப்படி ஒரு தலைவர் பேரை வைக்கலான்னு ஒரு கேட்கிறாப்புல எடப்பாடி ஜாதி அரசியல்காக பண்றாரு இதை தினமணி தலைங்க எழுதுனாப் இல்லையா துக்களக்கு இதை கண்டிச்சு எழுதுனாப் இல்லையா நான் கேட்குறேன் எனக்கு தான் தப்புனா தப்புதான் ரவீந்திரன் துரைசாமி முகத்துக்கு நேரம் அடிப்பான் யாரையும் நீங்க துக்ளக்கு குருமூர்த்தி கண்டிச்சு எழுதினீங்களா இதை தினமணி வைத்தியநாதன் கண்டிச்சு எழுதினாரா அரசியல் விமர்சனும் சொல்லவ யாராவது முதுகொலும் போட இது தப்பு சுந்தரலிங்கம் குடும்பம் பேர் வைக்கும் போது பிரச்சனை வந்தது எடப்பாடி சிஎம்மா எம்மா இருக்கும் போதே இந்த சுப்பிரமணிய சாமி சொல்லும் போது அவரே இதை கடப்பில் போட்டது அப்போ ஜாதி அரசியலாம் பச்சையா பண்றாரு எடப்பாடி பழனிசாமி இது தவறுன்னு யாராவது சொல்லணுமா இல்லையா அப்போ தமிழ்நாட்டில் முதுகொலும் போல எவனும் இல்லையா தமிழ்நாட்டில் நியாயத்தை பேசுறதுக்கு எவனும் இல்லையா சீமானு அந்த இடத்துக்குள்ள பாண்டியன் நெடுஞ்சு நேரம் பேரவைக்கணும்னு இங்க தேவர் தேவேந்திரர் சண்டை இருக்கக்கூடாது திராவிட கட்சிகள் ரெண்டு வருத்தக்கும் சண்டையை மூட்டிக்கிட்டு பிரச்சனை பண்றாங்கன்னு ஒரு இத சொன்னார் இந்த இடமும் எடப்பாடி பழனிசாமி மேலும் டவுன் ஆகுறார் அடுத்து சீமான் வந்து திமுகவும் திமுகவும் காங்கிரஸ் பாஜக ஊதுகுளர்கள் ஒட்டுன்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி அதை மாத்திக்கிட்டு பிஜேபி கூட போயிட்டார் அந்த இடத்திலயும் எடப்பாடி பழனிசாமி டவுன் ஆகுறாரு விக்கிரவாண்டியில நிற்காததில் எடப்பாடி பழனிசாமி நான் வழிகிட்ட டவுன் ஆகிறார் ஈரோடு கிழக்கில் நிற்காததில் நான் விளையாட கொண்டு டவுன் ஆகிறார் இதெல்லாம் ஷேம் பண்ணனுக்கிட்ட நான் கேட்குறேன் இந்தியா டோடைய மணியிட்ட கேட்குறேன் நான் சொல்கிறேன் தப்பாக சரியா நீங்கள் சொல்லுங்கள் சும்மா ஏன் மறைச்சிக்கிட்டு மோசடியாக போலித்தனமாக விஷயங்களை பேசுறீங்கிறது தான் என்னோட ஆதங்கம் கோபம் அதில் இன்னைக்கு வந்து அஹ் எடப்பாடி வந்து கோயிங் டவுன் இப்போ மோடி தரப்பு என்ன ஃபீல் பண்ணுறாங்க பிஎம்ஓவில் எடப்பாடியை சிஎம்மா சொன்னால் ஜெயிக்காது தேராது ஸ்டாலின் வந்து நாப்பத்தி ஐந்து சதவீத ஓட்டுக்கு மேலே எடுத்து ஜெயித்துருவாருங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தெல்ல தெளிவா இருக்குது இந்த தான் அண்ணாமலையும் தன்னோட அரசியலை பண்றார் எடப்பாடியால அண்ணாமலை பாதிக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமியால அண்ணாமலை தலைவர் பதவி இழந்து நிற்கிறார் ஸோ எடப்பாடியை விழித்ததுக்கு தான் அண்ணாமலை அரசியல் பண்றார் ஸ்டாலினை அரசு அகற்றணும்னு சொன்னாலும் அது சம்பந்தமா கேரளாவில் பேசினாலும் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக அந்நிய முதலீடு தொடர்பாக பேசினாலும் எட அண்ணாமலைக்கு நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தினாதான் தான் அரசியல் அரங்கத்துக்குள்ள ஷைன் பண்ண முடியும் இன்னைக்கு அண்ணாமலைக்கு வந்து நாற்பது வயசு ஆகுது இன்னும் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் அரசியல் இருக்குது அவருக்கு அரசியல் நல்லா இருக்கணும்னா ஐபிஎஸ் விட்டுட்டு வந்துட்டாரு அரசியல் நல்லா இருக்கணும்னா அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி தான் தீரணும் ஸோ அது வீழ்த்துறதுக்கு அவருக்கு எடுக்கக்கூடிய ரெண்டு ஆயுதம் தான் டிடிவியும் ஓபிஎஸும் ஸோ டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் பயந்து தான் முத்துராமலிங்க தேவர் இதுக்குள்ளே விழுறாரு சமூக வாக்கு அதை அதைத்தான் சந்தர்ப்பவாதம் ஜாதி அரசியல் நம்ம ஓங்கி அடிக்கிறோம் அதில் சீமானுக்கு வந்து முத்தரையர் யாதவர் நாடார் உள்ள வேளாளர் வாக்கெல்லாம் ரெட்டேலையை தூக்கி எரிஞ்சுக்கிட்டு சீமான் தலைமைக்கு போடுவாங்க ஏற்கனவே தென் மாவட்டத்தில் மதுரை டு கன்னியாகுமரி வர சீமானுக்கு வந்து எடப்பாடி அதிமுக விட்டோட முப்பதாயிரம் ஓட்டு அதிகம் முக்குலத்திரை இல்லாத உலவங்கோட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டாக்கிளை போன நாம் தமிழர் சீமானுக்கு ஈர்ப்பு ஈர்ப்பு சக்தியாலும் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை ஓட் ட்ரான்ஸ்ஃபரிங் கப்பாசிட்டி இல்லை சீட் கன்வோட்டிங் கப்பாசிட்டானாலும் நாலாவது போயிட்டு நான் சொல்கிறது பொய்யா சரியா இந்தியா டுடே மணி சொல்லுங்கள் மணி சொல்லுங்கள் பாண்டே சொல்லுங்கள் பொய்யுன்னா பொய்யன்னு சொல்லுங்க நான் விட்ரா பண்ணிடுறேன் தவறுனு சொல்லிடுறேன் ஸோ எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தேவருக்கு பார் ரத்துனான்னு சொல்லும்போது சீமான் வண்டி டக்குன்னு கேட்குறாரு பாரதியார் பிராமணர் அவருக்கு ஏன் இன்னும் பாரரத்னா கொடுக்கலன்னு கேட்குறாரு இது தினமணி வைத்தியநாதன் எழுதுவாரா இவர் பாபு சிதம்பரம் பிள்ளை அவருக்கு ஏன் பாரதினா கொடுக்கலன்னு கே இது துக்குளக்கு ஆசிரியர் எழுதுவாரா அப்போ நீங்கள்லாம் கில்லிங்கில் சேலன்ஸ் பண்ணுறீங்க உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு ஒரு தப்பான வேலைகளுக்கு நீங்கள் உங்களே தயார்படுத்திக்கிட்டு ஊரில் உலகெல்லாம் உங்களை தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு ஏமாற்றி வேலைகளை பண்ணுறீங்க நியாயத்தை நீங்கள் எழுதணுமா வேண்டாமா அப்போ எடப்பாடிக்கு பின்னாடி ஏன் பதுங்க போகிறீங்க எடப்பாடி பண்ணுற தவறுன்னு தினமனியில் எழுதணுமா இல்லையா தலையங்கம் ஜாதி கலவரம் கூடாதுன்னு நினைச்சாருன்னா திருமணி வைத்தியநாதன் எழுதணுமா இல்லையா ஜாதி தலைவர்கள் வரக்கூடாதுன்னா துக்குளத்தில் எச்சரிக்கைன்னு எழுதணுமா இல்லையா நான் நேரத்தை தான் கேட்குறேன் ரெண்டு பெரிய ஆட்கள் மரியாதைக்குரியவங்க ஸோ இந்த இடம் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுறது வெளிப்படையாக தெரியுது ஸோ அவர் டெஸ்பிரேட்டாக தினகரனையும் ஓபிசியும் எதிர்கொள்ளதுக்கு ஜாதி அரசியல் பண்ணுறாரு அப்போ எப்படியும் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்த இவர் அண்ணாமலை ரஜினிகாந்த் இன்னைக்கு தலைவருங்கிறார் ரஜினிகாந்த தலைவர்னு பேசுகிறார் இந்த அளவுக்கு ரஜினிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்றைக்குமே பேசுனது கிடையாது ரஜினி அரசியலில் இல்லை திமுக குடும்பத்தோடு நல்ல நெருக்கமாக இருக்கிறாரு என்கிட்ட அண்ணன் சொன்னார் நானும் அதை பேசியிருக்கிறேன் அவர் அரசியலில் இல்லை பட் அண்ணாமலை ரஜினி அன்னைக்கு வந்து தலைவருங்கிற அளவுக்கு சொல்கிறாரு அந்த ஃபாரின் இதில் விஜய் கருத்தை சரின்னு சொல்கிறார் அடுத்து சீமான ப்ரொஜெக்ட் பண்ண என்னங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது இதைத்தான் சீமானே வந்து ரெட்டைமலை சீனிவாசன் அவரோட விழாவில் சீமான நிறுவனம் தான் தனித்துதான் இருக்கிறாரு அதைத்தான் தொடர்ந்து போய்ட்டுருக்கிறாரு அந்த விழாவில் அவர் எடப்பாடியை அடித்த இடம் சீமான அதுதான் மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சுருந்தா பதினஞ்சு எம்பி ஜெயித்து ரெண்டு மத்திய அமைச்சர் வந்துருக்கும் அன்னைக்கு அவர் கூட்டணி வைக்கல மக்களவை தேர்தலில் கூட்டணி வைக்காம சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ரோல் இல்லைங்கிறார் சீமா காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கு ரோல் இல்லைங்கிறார் ஆனால் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் வந்து பாஜகிட்ட கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணி சீமான் வர்சஸ் ஸ்டாலின்னு வந்துருங்கிறதுக்காக அந்த இதை எடப்பாடி வச்சிருக்கிறாருன்னு என்ன சீமான்னு சொல்கிறார் எடப்பாடி சீமான் என்னென்ன இதில் பலயனப்படுத்தார்னு நான் வெளிப்படையாக சொன்னேன் முத்துராமலிங்க தேவர் பாரத ரத்னா முத்தராமல்தர் ஏர்போர்ட்டில் பிற ஜாதிகள்ட்டெல்லாம் தினமணி வைத்தியநாதனுக்கு தெரியாமல் இருக்கலாம் துக்குளக்கு குருமூர்த்தி தெரியாமல் இருக்கலாம் ஆனால் மக்களுக்கு தெரியும் அந்த சமூகங்களுக்கு தெரியும் எல்லா ஜாதிக்கும் ஓட்டு இருக்குது எல்லா ஜாதியும் கோவரமாயிட்டான் எல்லா ஜாதிக்கும் இன்னைக்கு வாட்ஸ்அப் குழு இருக்குது எல்லா ஜாதிக்கும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது எல்லா சமூக குழுக்களுக்கும் வந்து என்னையாவது ரவீந்திரசாமி நியாயத்தை பேசுவான் நான் ஐயா தேவர் எதிராக ஒன்றும் பேசலை எடப்பாடிக்கு ஜாதி அரசியலை தான் நான் அடிக்கிறேன் ஜாதி கலவரம் தேவர் தேவேந்திரர் பேரில் வந்தால் நாடா இருக்கும் அமைதி கடம் தேவேந்திரர் இருக்கும் கடம் சாரி முத்திரையர் கடம் யாதவ் ரெண்டு ஜாதி மட்டும் இல்லை தென் மாவட்டம் அமைதியாக இருக்கும் நம்ம நினைக்கிறோம் எடப்பாடிக்கு அந்த எண்ணம் இல்லாமல் குசும்பு தவறான வேலைகளில் எடப்பாடி ஈடுபடுறாங்க போது நம்ம அதை கண்டிக்கிறோம் இப்போ எடப்பாடியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோக்கடிக்க முடியாது அண்ணாமலை ஆதரவு இல்லாமல் எடப்பாடி தலைமையில் பாஜகனுன்னா இருபது இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு கூட வராது இருபது இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு கூட வராது புரியுது இதுதான் பொசிஷன் அப்போ இதை மீண்டும் வேகப்படுத்துறதுக்கும் இதை மீண்டும் உறுதிப்படுத்துறதுக்கும் எடப்பாடி தலைமைங்கிறது ஸ்டாலினை தோக்குடிக்க முடியாத தலைமைங்கிறத அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் அண்ணாமலை தன் களத்தை தெளிவாக ஆடுறாரு இன்னைக்கு மதுரையிலேருந்து விஷ்ணு பிரசாத்னு ஒரு தம்பி அனுப்பிவிட்டுருக்கிறாரு அண்ணாமலை நற்பணி மன்றம்னு ஒன்று அண்ணாமலை ரசிகர் மன்றம் ஆனைப்பள்ளம் பக்கநாடு மதுரை மதுரை தான் நினைக்கிறேன் இல்லை சேலம் மாவட்டம் அண்ணாமலை நற்பணி மன்றம் சேலம் மாவட்டம் சேலத்தில் இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கு மதுரையில இருந்து இன்னொரு விஷ்ணு பிரசாத்தினு ஒரு தம்பி அனுப்பி வச்சிருக்கிறான் இது வந்து அண்ணாமலைக்கு இந்த நெட்வொர்க் ஃபுல்லாகவே தயாராயிட்டாங்க அவங்க மாற்றம்னு அண்ணாமலை நம்பி உளுந்த ஓட்டு சீமானே சொல்லுவாரன் தம்பி அண்ணாமலை குறுக்க வரலன்னா நான் பன்னெண்டு பர்சென்டுக்கு பெருவோம்

ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை நிக்கலங்கிறத முதல்ல அடிச்சிருக்கணும் ஈரோடு கிழக்கில் அண்ணாமலை முதல்ல நிக்கலை ரெட்டையிலே ஆதரிச்சிட்டாருங்கிறத அடிச்சிருக்கணும் அப்புறம் கடைசி முன்னாள் பிரச்சாரத்துல தான் அடித்தார் இப்போ அண்ணாமலை ஈரோடு கிழக்கில் பிஜேபி உள்கட்சி முதல்ல நிக்கலுங்கிறத சீமான் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டார் அதை அடித்தாதான் சீமானுக்கு அந்த லீடர்ஷிப் நிற்கும் நான் தான் களத்துக்குள்ள ஸ்டாலின் எடுத்து நிற்கிறேன் மற்றவங்க வந்து வியாபார அரசியல்வாதிகள் சோம்பேறி அரசியல்வாதிகள் சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் ஒரு முழுமையான அரசியல்வாதிகள் கிடையாது பாட்டம் அரசியல்வாதிகள் வாதிகள் ஏதோ ஒரு நாள் வந்துட்டு போகக்கூடியவங்க மக்களோட உள்ளே முழுமையாக நான் இருக்கக்கூடியவங்களால தான் நான் வந்து ஈரோடு கிழக்கில் நின்று பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு ஸ்டாலின் எழுத்து நின்றுங்கிறத சீமான் இப்போ கிளைம் பண்ணிட்டு போறாரு அப்பவும் கிளைம் பண்ணியிருக்கணும் அப்போ கிளைம் பண்ணாமல் விட்டதில் சீமானுக்கு வந்து ஒரு சின்ன பாதிப்பு அண்ணாமலை நான் தான் மாற்றுன்னு மோடி பிரதமர்னு மூன்றாவது அணி அமைச்சதில் சீமானுக்கு ஒரு நாலு சதவீதம் ஓ வாக்குகள் அது சீமானுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் சீமானை அதை எதிர்பார்க்கலை அண்ணாமலை அந்த இடத்துக்குள்ள மாற்றுங்கிற இதுக்குள்ளே வந்துட்டார் ஃபார் எக்ஸாம்பிள் பிராமண சமுதாயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க மோடிக்கு போடலை ஒரு சிலர் இலங்கணேஷனுக்காக உறுதியாக போட்டாங்க தேசபக்தியும் உள்ள அவங்கள நான் போரா பாராட்டுறேன் வணங்குறேன் அது வேற விஷயம் பையன் லார்ஜி வந்து பிராமண சமுதாயம் வந்து ஏன்னா ஏடிஎம்கே தான் சூஸ் பண்ணாங்க அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மக்களவைத் தேர்தலில் பிராமண சமுதாயம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கமலஹாசன் பெரிய தலைவராகிடுவார்னு போட்டாங்க கல்லர் அகமுடியா கல்லர் மரவரெல்லாம் போடலை உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி மேலூர் முதுகுளத்துலலாம் ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட கிடையாது அந்த ஒரு பர்சன்ட்லையும் சீரோ புள்ளி இது கூட முக்கியத்துவர் ஓட்டு கிடையாது தேவர் மகன் பெருமாண்டிக்கு கமல்ஹாசன் தெளிவாக சொல்கிறார் கூடுற கூட்டெல்லாம் ஓட்டு இல்லைன்னு விஜய்க்கு சரியா மண்டல கொட்டுறது மாதிரி விஜய் ஆட்களுக்கு கொட்டி சொல்கிறாரு கமலாசன் பாடம் படிச்சுடுங்கப்பா மூத்த நடிகர் கமல்ஹாசன்ட்டு இந்த ஆதவ அர்ஜுனாவும் ஆர்கிசம் என்ன டகால்ட்டி பண்ணாலும் ஆதாரம் தெளிவாக இருக்குது ஆனால் கமலாசனுக்கு பிராமண சமுதாயம் வந்து நம்மளுக்கு மேலே வந்துடுவோம் ஜெயலலிதா விழுந்த பிறகுன்னு பிறகுன்னு ஓட்டு போட்டாங்க அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி தலைமைக்கு பிராமணர்கள் ஓட்டு போடலை பத்தொம்பதுல மோடி தலைமைக்கு ஓட்டு போடலை ஆனால் இருபத்தி நாலில் மோடி தலைமைக்கு பிராமணர்கள் ஓட்டு போட்டாங்க இந்தியாவில் பிராமணர் தான் மோடிக்கு மோடிக்கு பைக்கிங் கம்யூனிட்டி தேசபக்தி தேவபக்தி உள்ள பிராமணர் தான் மோடி கூட நிற்கிறாங்க அவங்கள நான் பாராட்டேன் அது வேற விஷயம் இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் மொத மொத பிராமணர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மோடி பிரதமருங்கிறதுக்கு ஓட்ட போடுறாங்க அப்ப எதுக்காக பதினாலயும் பத்தொன்பதுலையும் போடுறவங்க போடாதவங்க இருபத்தி நாலில் போடுறாங்க மாற்றங்கிறதுக்காக போடுறாங்க ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜர் இருக்கிற வார்த்தைய அண்ணாமலை சொல்றதுக்காக போடுறாங்க ஒரு காமராஜ் வார்த்தை அண்ணாமலை சொல்கிறதுக்காக போடுறாங்க திருமணி வைத்தியநாதன்கள் இதை புரிஞ்சுக்கணும் திருமலையில் தலையங்கள் அவங்களாம் ஊரை ஏமாற்றிட்டு தெரியக்கூடாது ஸோ இந்த ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் எதிரான மாற்றம் என்பதற்கான ஓட்டு இந்த ஓட்டு தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை குறி வச்சு தனி கட்சி தொடங்கலாமா என்ன பண்ணலாமான்னு களமிறங்கக்கூடிய ஓட்டு என்னமோ அண்ணாமலைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அது தினி வந்துருவாங்க அண்ணாமலையை வந்து கட்சியை விட்டு நீக்கினாலும் அவர் கவ கவலைப்பட மாட்டாரு தமிழ்நாடு ஃபுல்லா டூர் அடிப்பாரு ஒரு பெரிய தலைவராக நினைப்பாரு அல்லது எடப்பாடி சிஎம் வேண்டாம் சீமா சிஎம் சீமான சிஎம்மா சொல்லுவோம் என்டிஐக்குன்னு மோடியே அண்ணாமலையை கூப்பிட்டு பேசலாம் எடப்பாடி சிஎம் வேண்டாம் நீங்க கட்சியை விட்டு போகாதீங்க சீமான சிஎம்மா சொல்லுவோம் சீமான் தனிச்சு போட்டி இரநூத்தி பத்து நாலு வீம்பா நுக்கிறாரு அவரு நம்ம என்டிஏ சிஎம் ஆஃபர் கொடுத்தா ஏத்துக்குவாரா ஏற்றுக்குவாரா என்னோடய லாயலிஸ்ட் சாமி நான் ஏற்றுக்க வைக்கிறேன் நீங்கள் ஆஃபர் கொடுத்தான்னு அவன் சொல்கிறான் உண்மையா அதுன்னு அண்ணாமலைகிட்ட பிஎம்ஓலேருந்தே கேட்கலாம் ஸோ அண்ணாமலை ஒரு பெரிய பிளேயர் ஆகிட்டார் அண்ணாமலை வந்து சீமான பொழுந்து பேசுனதுக்கு காரணமே எடப்பாடி சீமா சொல்றதுக்கு அவருக்கு விருப்பம் கிடையாது சீம சீமா அண்ணன் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு மாற்றத்துக்கான தலைவர் சீம சீமான அண்ணன் ஏறுறதும் ஆடு மாடு மேய்க்கிறதும் பெரிய மக்கள் ஆதரவை சீமா அண்ணனுக்கு பெற்றுத்தரோம் ஸ்ரீலங்காவில் இப்படி தான் ஒருத்தர் பெரிய பண்ணி ஆட்சியை பிடிச்சிக்கிட்டாரு இந்த மாதிரி சீமா அண்ணன் உறுதியானன்னு ஃபைட் பண்ணக்கூடியவர் எடப்பாடி பழனிசாமி ஒரு தோல்வியிலே மாறி பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு இப்படியெல்லாம் சீமானுக்கு அவர் பெரிய இமேஜை அண்ணாமலை கொடுக்கிறதுக்கு காரணம் என்டிஎஸ்சி கேண்டிடேட்டு சீமானம் முன்னிறுத்தலாங்கிறதும் அண்ணாமலைக்கு ஒரு திட்டம் அதை புரிஞ்சிட்டு தான் எடப்பாடி சரண்டர் ஆகிட்டார் புரியுது அதை புரிஞ்சுட்டு தான் எடப்பாடி சிறந்த ஆயிட்டார் இப்பவும் நான் அரசியல் விமர்சகர்கள் உங்க பேரெல்லாம் அடிக்கடி சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல நண்பர்கள் சகோதரர்கள் மதிப்புக்குரியவர்கள் ஒருத்தர் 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 பார்க்கணும் அதெல்லாம் எனக்கு தெரியுது ஏன் நீங்க விஜய் விஜய்னு பேசினீங்களே அப்ப விஜய் பல நிரூபிக்காத விஜய் ஒரு பொருட்டு இல்லைன்னு கருதிக்கிட்டு பாஜக பக்கம் எடப்பாடி ஏன் யாராவது ஆய்வு பண்ணீங்களா மீண்டும் உங்க விருப்பத்துக்கு பாஜக தள்ளி விட்டுக்கிட்டு மீண்டும் விஜய் பக்கம் வருவாருன்னு விஜய் விஜய்னு போலியா பொய்யா பேசுறீங்க உங்க பேரை சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல நீதி நியாயத்தோட லாஜிக்கோட பேசுங்க அப்போ நீங்க சொன்ன மாதிரி விஜய பொருட்டா எடுக்கல எடப்பாடி பார்லிமெண்ட்லேயே மோடி பிரதமர்ன்னே வெளியேறின பாஜக கிட்ட ஏன் போறாருன்னா அண்ணாமலை சீமான சிஎம் எடப்பாடி வந்து ஒரு தொகுதியில் மூணாவது பேர் பயந்து எடப்பாடி வந்து வந்திருக்கிறாரு வந்துட்டாரு அண்ணாமலைக்கு தலைவர் போஸ்டே எடுத்துட்டாங்க சிக்கல் தன்னை தலைவர் பதவியில் வந்து எடுத்த எடப்பாடிக்கு எதிரான அரசியலை தான் நுணுக்கமா நாசுக்கா செய்கிறார் திமுக வக்து நம்பாரு எல்லாம் சொல்லுவார் தெளிவா பண்றாரு அண்ணாமலைக்குன்னு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கு அண்ணாமலை அந்த பதினெட்டு சதவீத அஹ் அண்ணாமலை மேல அபிமானம் இருக்குது ஸோ அண்ணாமலை தமிழக அரசுல ஒரு பிளேயர் அண்ணாமலை வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு அந்த பாரதியார் கவிதையை அண்ணாமலை பாடலாம் தெளிவா அண்ணாமலைக்கு ஒரு ரோல் இருக்கு அது எப்படி பண்றாருன்னு பார்ப்போம் எல்லா பாஸ்கெட்லேயும் முட்டையை கொண்டு போடுறாரு ரஜினிகா அந்த தலைவர்ங்கிறாரு சீமான போடுறாரு விஜய்க்கு அந்த ஸ்டாண்டையும் அவர் அஹ் பேசுறாரு நம்ம பிடிக்கலங்கிறனாலும் கூட பேசுனாருங்கும் போது அதை பேசுனாருங்கிறது நம்ம சொன்னாதான் நம்ம சொன்னது க கரெக்டா இருக்கும் சீமானை சீமான ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காரு மோடி கிட்ட இருந்து ரவீந்திரன் சாமி சீமான் பிரத சிஎம் ஒன்று ஒரு ஆஃபரை பண்ணி வாங்கிருவாரு பல விஷயங்களை ரவீந்திரன் சாமி குருமூர்த்தி சுப்பிரமணியசாமி இவர் இலகணேசன் இவங்களெல்லாம் மீறி சசிகலா விஷயத்துல சாதித்த மாதிரி சீமான் சிஎம்ங்கிறதுலையும் ரவீந்தரை சாமி சாதிச்சிருவாரு அந்த நம்பிக்கையும் எண்ணமும் தினகரனுக்கு இருக்கு இவர் அண்ணாமலைக்கும் இருக்குது ஏன் இதில் குருமூர்த்தியும் அதில் எனக்கு எதிர் திசையில் இருந்த குருமூர்த்தியும் இதில் சீமான் சி எம்னா நல்லதுதான்னு நிர்மலா சீராமன் போன்றவங்களும் இதில் ஆதரவு வலயத்திலே இருக்கிறாங்க ஸோ அண்ணாமலைக்கு ரோல் தமிழக அரசில் என்ன மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணாமலை ஒரு பெரிய பிளேயர் மக்கள் செல்வாக்கு கொண்டவர் தொண்டர்பலம் கொண்டவர் தமிழக பாஜகவின் முகம் அவர் தான் பொறுத்திருந்து பார்ப்போம் டிடிவி தினகரன் அவர்களும் வந்து சீமான் அவர்களோட ஆப்ஷனை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறது ஒரு செய்தி வழியாக இருக்குது சார் அதன் பின்னணி அண்ணாமலை தான் இதுக்கு காரணம் டிடிவி தினகரன் வந்து சீமான ஆப்ஷன் ஓப்பன் பண்றது காரணம் மோடி சீமானை சிஎம்மா சொல்வாருங்கிற எதிர்பார்ப்பும் அது ரவீந்தரை சாமி ஏற்கனவே சொல்கிறேன் இல்லையா குருமூர்த்தி இவங்க மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சாமி ஜெயித்தா மோடி நன்மைக்காக மோடிக்கு எதுங்கிறதுல ரவீந்திரரைசாமி அரசியல் பண்ணுவான் ஒரு சிலரோட இச்சஸுக்காக ஆன்டி ஸ்டாலின் பண்ண மாட்டான் மோடிக்கு எதுவோ அதுதான் ரவீந்திரனுக்கு அரசியல் அதுதான் மோடி ஜெயிக்கணும் ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது ஸோ அந்த இடம் எடப்பாடி இல்லாம சீமான் சிஎம்ங்கிறத பிஎம்எம் ஒ மூலமாக ரவீந்திரன் சாதிச்சுருவான் முன்ன மாறிங்கிறார் ஒரு நம்பிக்கை பலருக்கும் இருக்குது அல்லது அது ஒரு எஃபர்ட்ஸ் அவ்வளவுதான் அவங்களுக்கு வந்து எடப்பாடியை ஏற்றுக்கிட முடியாது இது வந்தால் இது அது இல்லைன்னா அது ஏதாவது ஒன்றுல அவங்க போக நிற்கிறாங்க விஜய் உலகத் தமிழர்கள் மத்தியெல்லாம் சீமான் ஆதரிச்சா படம் ஓடும் ஃபாரின்ல இலங்கை ஈழத் தமிழர்கள் பார்ப்பான் கர்நாடகாவில் தமிழர் பார்ப்பான்னு அது வியாபாரம் தான் ஆதாயம் இல்லாமல் அத்த ஆற்றுல போக மாட்டார் மாதிரி விஜய் லாப நோக்கம் இல்லாமல் செய்ய மாட்டார் புழைப்புவாதி லாபவாதி தான் அதுல எந்த மாற்றமும் விஜய பற்றிய நமக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது அரசியல் வியாபாரி தான் அப்போ அந்த வியாபாரத்தை சினிமாவுக்காக செய்யும் போது சீமான அதை வந்து அக்சப்ட் பண்ண பண்ணது விஜய்க்கு ஒரு பிளஸ் தான் இதை நான் மறுத்து பேச மாட்டேன் என்னைக்குமே நடந்த விஷயத்துல நான் மறுத்து பேச மாட்டேன் அது சில இன்டலக்சுவல் அன்லிஸ்ட் தான் அதை மறுத்து பேசுகிறாங்க அதற்கு பிறகு விக்கிரவாண்டிக்கு பிறகு ஈரோடு கிழக்கு வருது ஈரோடு கிழக்கில் வளமும் போகாம இடமும் போகாமல் நடுப்பில் போனால் அடிபட்டு விழுந்துருவாங்கிறத சீமான் சொல்றாரு அடிக்கிறார் விஜய் அந்த ஈரோடு கிழக்கில் சீமான் வந்து பதினாறு சதவீத வாக்கு எடுக்கிறார் விக்கிரவாண்டியில் ஆறு சதவீதம் எடுக்கிறார் விஜய் அடித்து பதினாறு சதவீதம் எடுக்கிறார் விஜய் அடிச்சுட்டு பெரியார் அடிச்சுட்டு எடுக்கிறார் பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு நோட்டாவுக்கு ஒரு ஆறு சதவீத நோட்டாவுக்கு ஒரு மூன்று கூடுது நோட்டாவுக்கு ஓட்டு கூடுனது அதிமுக பெரியார் மண்ணுல பெரியாரே மண்ணுன்னு சொன்னதுனால அவங்களும் பெரியார் பக்தர்கள் கே பி முனிய முனிசாமி இவரு செல்லூர் ராஜி சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க நோட்டாவுக்கு போடுங்கிறாங்க அப்போ அவங்க சொன்னதுனால ஒரு நாலு சதவீத ஓட்டு நோட்டாக கொடுது அதாவது இருபத்தி மூணு சதவீதம் எடுத்து வச்சிருந்த ஓட்டில் ஒரு நாலு சதவீதம் ஓட்டு நோட்டாக விடுது அவங்க சொன்னதுனால விஜய் எங்கேயும் ஓட்டை எடுத்து வைக்கல விஜய் இப்போ ஜீரோ பர்சன்டேஜ் அன்ட்ரஸ்ட் நாட் ப்ரூவ்டு இது எல்லாம் பத்து கோடி ரூபா கொடுத்து விஜய்யே காசு கொடுத்து நல்ல சினிமா நிருபர்களையும் அரசியல் பேச வச்சு டெக்கால்ட்டியா பொய்யா பண்ணக்கூடிய ஒரு கிளைம் ஏற்று சொரக்கா கறிக்காது உதவணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அவர் எடுக்கக்கூடிய ஓட்டு தான் கறிக்கு உதவும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எலெக்ஷன் கமிஷன் சொல்றது தான் விஜய்க்கை ஓட்டு இது எல்லாமே மோசடி பிராடித்தனம் அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நான் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்க வச்சு தெள்ள தெளிவா எல்லாத்துக்கும் புரிய வச்சேன் பல நிரூபிக்காத விஜய் ஓட்டு இல்லை பல நிரூபிச்சாதான் ஓட்டு ஆனால் இவரு டிடிபி தினகரனும் இவர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் விஜயால பல நிரூபிக்க முடியும்னு நம்பி கூட்டணிக்கு போகிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுறாங்க அப்போ விஜய்க்கை பலமாக எவ்வளோ முயற்சி அவங்க கணக்கிடுறாங்க அவங்க பலமாக எப்படி கணக்கிடுறாங்க அது கூட்டணி பேச்சுவார்த்தை வார்த்தையில் நிற்குமா சீற்று பேரத்தில் முரியுமா முடியாதாங்கிறதெல்லாம் தான் பார்க்கணும் அவங்களும் பல ஆப்ஷனில் விஜயும் ஒரு ஆப்ஷனாக எடுத்துட்டாங்க சீமானை பொறுத்தவரை ஒரு இரநூற்று பத்து நாலுலையும் தனித்து தான் போகிறாரு என்றாலும் விஜயை மட்டுமே நம்ப முடியாதுங்கிறதுக்காக தினகரன் சீமான் தலைமையில் அணி அமை தினகரன் பேசுறாரு பட் சீமான் இரநூற்று பத்து நாலுலையும் தனித்து தான் போகிறாரு ரெண்டாயிரத்து அஞ்சாவது முறை தனித்து தான் போகிறார் என் வந்து மோடி கிட்ட இருந்து ஒரு சிஎம் ஆஃபரை வாங்கி கொடுத்து சீமான கன்வின்ஸ் பண்ண நாங்க முயற்சி பண்றோம் கவன்சேக் இதுவரை சீமான இருநூற்று பத்து நாலு தனிச்சுங்கிறதுல கொஞ்சமும் மாற்றம் இல்லை நாங்க மோடி மோடிக்கு பைப்போலர் அடிக்கிறதுக்கு சீமான சிஎம் சொல்றது நல்லதுங்கிறத நாங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோம் சசிகலா விஷயத்தில் ஜெயித்த மாதிரி நாங்கள் ஜெயித்துருவோம்னு பதட்டம் பலருக்கு இருக்கு திருமணி வைத்தியநாதன்ல அந்த பதட்டம் இருக்குது எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது எடப்பாடி பழனிசாமியை அஹ் முன்னிறுத்தம் நினைக்கக்கூடிய பலருக்கும் அந்த பதட்டம் இருக்குது இதுதான் கேண்ட் நன்றி